வேற
முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரருக்கு டெல்லியிலேயே சிலை வச்சிருக்கணும்.
திருபுவனம் திருபுவனம்
ஆனா சென்னையில கூட இது வரைக்கும் சிலை வைக்கப்படாம இருக்கு.
அது ஏன்ட்ட கேட்குறீங்க? உங்களுக்கு ஒரு கோபம் வருதா?
இல்லைன்னா உங்ககிட்ட உங்களோட பதிலை எதிர்பார்க்கணும்.
நான் கேட்குறேன், உங்களுக்கு கோபம் வருதுல்ல? எனக்கு கோபம் இருக்கு. என் பாட்டனுக்கு இல்லை, என் பாட்டிக்கு இல்லை. என் பாட்டனுக்காவது அவன் நினைவிடத்துல ஒரு ஆள் உயரத்துக்காவது சிலை இருக்கு. எங்கள் பாட்டி வேலுநாச்சியார் சிலை வந்து பார்த்துருக்கீங்களா? மரப்பாச்சி பொம்மை கூட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்போ நம்மளை தொடர்ச்சியாக அவமதிப்பான். நான்காம் தமிழ்ச்சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த எங்கள் பாட்டன் வள்ளல் பாண்டித்துரத்தேவர் சிலை பார்த்துருக்கீங்களா? நெஞ்சு வெடிக்கிற அளவுக்கு வெறி வரும். இப்போ அது என்னன்னா, அந்த நேரம் பேசுகிறோம், நம்ம ஒரு நினைவில் பேசுகிறோம், அப்புறம் கோவப்படுறோம், அப்புறம் தேர்தல் நேரத்தில் அது நீர்த்து போயிடும். அதனால எவன் அவமதிச்சானோ, எவன் நம்ம அடையாளத்தை மறைச்சானோ, எவன் நம்ம வளையா வரலாற்றை திரிச்சானோ அவனுக்கே நம்ம மறுபடியும் மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்கும்போது இந்த மாதிரி வேலையெல்லாம் வருது. முடிசூடும் பெருமானங்க, முடிவெற்றாளுங்க. இதை படிக்கிறவன் என்ன நினைப்பான்? இப்போ மரு இது வந்து இல்லை, மருதுபாண்டி வேலுநாச்சியார் சிவகங்கை விட்டு காலாறுகளை விட்டு அரையங்களை நான் இல்லை. நான் தான் ஊர் ஊரா போய் மருதுபாண்டிக்கு வணக்கம் சிவகங்கை தான் நடத்தணுமான்னு சேலத்தில் போய் நடத்தினது நான் தான்.
அதுக்கு முன்னாடி நீங்க பேசுறதுக்கு முன்னாடியே சிலைகள்லாம் வைக்கப்பட்டிருக்கலாம். எல்லா இடத்துக்கும் வச்சிருக்கிறாங்க பேசி
எங்கே இருக்கு சிலை?
இல்ல, அந்த சிலைகள் வந்து மதுரையில வந்து நீங்க பேசுறதுக்கு முன்னாடி மதுரையில சிலை
எந்த எந்த இடத்துல? தெப்பக்குளத்திற்கு ஒரு சிலை தானே, ஒரு சிலை தானே வச்சது யாரு? அது சேதுராமன் ஐயாவுடைய முயற்சி.
அது நீங்க பேசுனதுனாலதான் வச்சாங்கன்னு சொல்ல முடியாது.
ஐயோ, நான் என்ன சொல்றேன், நீ என்ன பதில் சொல்ற?
நான் பேசுனதுக்கு அப்புறம் தான் எல்லா பக்கமும் போதும்னு சொல்றீங்களா, அதனால சொல்றேன்.
சேலத்துல ஏ அவர் கேள்வியும் கேட்க தெரியல, பதிலையும் உள்வாங்க தெரியல. நான் சொன்னது மருதுபாண்டிக்கு வணக்க கூட்டம் சிவகங்கையில தான் போடணும்னு இல்லை, சேலத்துல போடலாம்னு கொண்டி சேலத்துல கொண்டி மருதுபாண்டியரை பத்தி பேசுனது நான் தாங்கிறேன்.
அங்க மட்டும்
எல்லாருமே பேசிருக்காங்க. நீங்க இல்லைன்னா நான் வந்து உங்ககிட்ட கேட்கறேன், சென்னையில
இப்போ உனக்கு பிரச்சனை என்னப்பா? உனக்கு பிரச்சனை என்னன்னு சொல்லு.
வேற கேள்வி
ஏன் சிலை வைக்கல?
வேற என்ன
உங்களுக்கு
செலை வைக்கலைன்னு செலை வைக்கலைன்னு நான் முதலமைச்சர் ஆன பிறகு வைக்கலைன்னா எனக்கு கேள்வி. ஏன் செலை வைக்கலைன்னு நான் தான் முதலமைச்சர் மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் செலை வைக்கல? அது வைக்காதவன்ட்ட கேளுப்பா.
எல்லாருக்கிட்டையுமே அந்த கேள்வி கேட்டிருக்கோம், உங்கள்கிட்ட கேட்டிருக்கோம். உங்களுடைய கோரிக்கை, நீங்களும் கோரிக்கை பேசுவீங்களா அப்படின்றத நம்ம கேட்கணும்.
கோரிக்கை தென் இப்ப கூட தான் பேசிட்டு இருந்தோம், முழக்கத்துல கூட போட்டோம், இப்ப கூட பேசுறோம்.
முழக்கத்துல
இல்ல, அதைத்தான் கேட்கணும், வேற ஒண்ணு. உங்கள்கிட்ட வந்து நீங்க வைக்கிறதுக்கான கோரிக்கையை தான் உங்களோட
சார் திரு சரி விடுங்க.
தம்பி,
தனிப்பட்ட
திரு Thirubuvanam Thirubuvanam case sir, C B I charge sheet file பண்ணியிருக்காங்க. அதை வந்து கோர்ட் திருப்பி அனுப்பிடுச்சு. சார்ஜ் ஷீட் தப்பு தவறுமாக இருக்கிறது, திருப்பி அதை திருத்தி அனுப்புங்கன்னு சொல்லி சார்ஜ் ஷீட்டை திருப்பி அனுப்பி எப்படி பார்க்கறீங்க?
இது ஒரு பெருமை தானே நமக்கு. ஒரு வழக்கை கூட ஒழுங்கா எடுத்துட்டு எழுதி கொண்டு போக முடியாத ஆளுகளை எல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு எந்த இடத்துல சரியா இருக்கு சொல்லுங்க? உங்களுடன் stalin மனு பூரா வாங்கி சாக்கடை குழியில போட்டு சாக்கடை தண்ணியில போட்டு போறது தானே இது. நம்மளுடைய தரத்தை தாழ்த்தி காட்டுறது தான் இது.
ஆர்எஸ்எஸ் வந்து admk இயக்கினால் என்ன தவறு அப்படின்னு ஒன்றிய அமைச்சர் முருகன் சொல்லியிருக்காரு. அதை வந்து இன்னைக்கு அமீர் வந்து இதை விட கேவலம் வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அமீர் இயக்குனர் அமீர் வந்து இப்போ பேசியிருக்காரு இன்னைக்கு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் பேசுறாரு இவர் பேசுறாருன்னா சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. அவங்க இயக்கிறதா சொல்றாங்க. ஐயா இலக்கணேசன் இறந்ததுக்கு இத்தனை பேர் அந்த கட்சியில் இருக்கும்போது ஆளுநர் இருக்காரு, அவங்கள சார்ந்தவர் எல்முருகன், இதே எல்முருகன் இருக்கிறாரு. அம்மா நிர்மலா சீதாராமன் ஐயா மூப்பனாருக்கு வணக்கம் செலுத்த வந்தாங்க. அவங்க கிட்ட மலர் வளையத்தை கொடுத்து என் சார்பாக வைங்கன்னு இருக்கலாம். இந்த அந்த கட்சியின் மாநில தலைவர் எங்கள் மாமா நயினார் நாயர் இருக்கிறாரு, அவர்கிட்ட கொடுத்து வைக்க சொல்லியிருக்கலாம். இவங்க கூட்டணி வச்சிருக்க எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி Palanisamy கொடுத்து வைக்க சொல்லியிருக்கலாம். தமிழக முதல்வர் ஐயா stalin கொடுத்து என் சார்பான வணக்கத்தை நீங்கள் மலர் வளையத்தை வைத்து இலக்கணேசனுக்கு செலுத்துங்கன்னு ஐயா stalin கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதை எப்படி எடுத்துக்கிறது தம்பி?
நீங்களே
அண்ணனை பாருங்க, இதை எப்படி எடுத்துக்கிறது?
நீங்களே சொல்லுங்க.
சரி, எல்லா மாநிலத்திலையும் டாஸ்மார்க் இந்த சாராய இதில் மேலே ரைடு போன இடத்துல எல்லாம் சோதனை போன இடத்துல வழக்கு பதிஞ்சு சிறைப்படுத்தியிருக்காங்க. இங்கே எத்தனை ரைடு வந்திருக்கு? ஏன் எந்த நடவடிக்கையும் இல்லை? எல்லார் வீடுகளையும் இடி ரைடு போச்சுல, ஏன் எந்த நடவடிக்கையும் இல்லை? ரைடு போனது தெரிஞ்சுது, வெளியில வந்ததும் தெரியல, நடவடிக்கையும் தெரியலையே. காரணம் என்ன சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே ஒரே ஒரே ஆளுக தான். இதை தான் எங்க தாத்தா காமராஜ் ஒரே குட்டையில ஒரு மட்டைங்கிறார். இப்ப நாங்க அந்த மட்டையை பிரிச்சு நார் நாரா திரிக்கிறதா நம்ம வேலை. இப்ப இதுல என்ன இவங்களுக்குள்ள வேறுபாடு கண்டுட்டீங்க? என்ன வேறுபாடு கண்டுட்டீங்க? ஆபரேஷன் சிந்தூர் அதுக்கு முதன் முதலா பேரணி நடத்தி அந்த ஆபரே அந்த போரை வாழ்த்தின ஆளியார். இந்தியாவில் பாரதிய ஜனதா எத்தனை மாநிலத்தை ஆளுது? அந்த மாநில முதல்வர் கூட செய்யாத வேலையை தமிழ்நாட்டில் முத முதலா அந்த பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் அந்த போரை ஆதரிச்சு பேரணி நடத்தின ஆளியார் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான். அதுக்கு பிறகுதான் டெல்லி முதலமைச்சரே நடத்தினாங்க. இப்ப இதை எப்படி எடுத்துக்கிறது?
என்ன காரணம் சார் அதுக்கு?
காரணம் ரைடு தான், உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். காரணம் அவங்க இங்க பாருங்க, அவங்க நேரடியா கூட்டணியில் இருக்கிறாங்க, இவங்க தெரியாம கூட்டணியில் இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருக்காங்க.
வெற்றிமாறன் அவர் படம் தயாரிச்சு பேட் கேர்ள்ங்கிற படம் தயாரிச்சு இதுதான் என்னுடைய கடைசி படம்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சுட்டேன், ஏற்கனவே ஒரு மனு தயாரிப்பு இதுதான் கடைசி படம், பல்வேறு ஏக ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சுட்டேன்.
தயாரிப்புல தானே.
இந்த படத்தை படம் தயாரிப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய சவாலான விஷயம், இனிமேல் அதில் இறங்குறது இல்லை. அவரோட நீங்க ஒரு எப்படி பார்க்குறீங்க?
இல்ல இல்ல அந்த பிரச்சனையை தம்பி என்னோட விவாதிச்சாரு, நாங்க பேசிக்கிட்டோம். ஒரு கலைஞனுக்கு இவ்வளவு நெருக்கடியை தந்திருக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, அவ தயாரித்த படங்கள் எல்லாம் நல்ல படங்களா தயாரித்து கொண்டு வந்துட்டு இருந்தாரு. இப்போ அது அவருக்கு அவ்வளோ பெரிய மனச்சோர்வை கொடுத்துருக்குன்னா அதுக்காக நான் வருந்துறேன் வருந்துறேன். இப்போ அதில் நானும் தானே பொறுப்பேற்கணும். இப்போ ஒருத்தர் கொலை செஞ்சிடறாரு, ஒருத்தர் தவறு பண்ணிடுறாருன்னா இப்போ அந்த இதுக்கு இந்த சமூக குற்றம் தான் அது. ஏன்னா சிந்தனை என்பதும் செயல்பாடு என்பதும் சமூகத்தின் விளைச்சல்ங்கிறான். இப்போ சமூகம் பிழையா இருக்கு, அதனால அது வருது.